பேரா இதோட நிறுத்திக்கணும். டேய், என்னடா நிறுத்துறது? இன்னும் ஆரம்பிக்கல.
இல்ல, எது நகைச்சுவைன்னு கேக்குறேங்க நானு. ஆக்சுவலி நான் ட்ரெண்ட் ஆவேன்னு எனக்கு தெரியாது. நான் ட்ரெண்டுக்காக பண்ணல.
குமார் யாரு இவரு?
என்ன யாருன்னு தெரியுமா? நான் எந்த ஊரு, என் பேக்ரவுண்ட் எனக்கு ஒன்றும் இல்லை. I am a Gummi dancer from Coimbatore. I'm Sangeetha. ரொம்ப மனசுடைஞ்சு சொல்கிறேன், ரீச்சுக்காக பண்ணல.
அப்படியா? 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 நீங்க டிவி சீரியல் ஆக்டர்ஸ் மாதிரி மூணு மூணு வாட்டி ரியாக்ட் பண்ணுங்க.
ஒரு கலாச்சாரத்தை, ஒரு கலை அழிய போகுதுன்னு நினைச்சு நான் ஆடின டான்ஸ் ட்ரெண்ட் ஆச்சு. ஒரு வீடியோ என்னையே அறியாம, எனக்கே தெரியாம வேற ஒரு ஐடியில போஸ்ட் ஆன வீடியோ அது. என் ஐடியில போஸ்ட்
ஆகல. ஏன் இந்த மகளா எப்படி? அதான் நானே யோசிக்கிறேன். ஆனா எதுவும் வர மாட்டேன்.
வேற ஐடியில போஸ்ட் ஆகி அது மூலியமா ட்ரெண்ட் ஆனவனா.
சரி, நீங்க ட்ரெண்ட் ஆக விரும்பலல்ல, அதுக்கப்புறம் ஏன் ரெண்டு மூணு சேனல்ஸ்ல போயிட்டு உங்களை பத்தி நீங்க குடுக்குறீங்க?
ஒரு மாதிரி எனக்கு ஷை ஆயிடுச்சு, வந்து ரொம்ப புகழ்ந்து பேசுறாங்க அப்படிலாம் இருந்துச்சுன்னா உடனே இப்படியே தான் திரும்பி.
நான் சொன்ன கலைய பார்க்கல. கும்மி டான்ஸ் எத்தனை பேருக்கு சார் தெரியும்?
மேடம், கும்மிலாம் தெரியும் மேடம். அந்த கும்மியை ஒருத்தர் வீடியோ எடுக்க போறாங்க, நீங்க எதுக்குமா அந்த வீடியோ எடுக்கிறீங்க? கும்மி பிரைவேட் நடக்கிற விஷயமா மேடம்? அதுக்கு தமிழ் கலை தானே.
சொல்ல என்ன நான் பேசுவேன் பேசுறேன் ஏதாவது பேசுறேன்.
நீங்க வந்து ஊரெல்லாம் உள்ள கொண்டு வர வேண்டாம், கம்யூனிட்டி எல்லாம் உள்ள கொண்டு வர வேண்டாம், உறுதிமொழி எல்லாம் கொண்டு வர வேண்டாம்.
டேய், வேலைக்காக மாட்டான்டா. ஏன் சார்? எவன் ஒருத்தன் அவன அவனே பெருமையா பேசுறானோ அவன் வேலைக்காக மாட்டானா?
இவ்வளவு பேர் இருந்தாங்க இல்லையா, என்ன எதுக்கு பிடிச்சி troll பண்ணீங்கன்னு அவங்க கேக்குறாங்க.
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் ஒருத்துடன் போல தோணும்.
மேடம், அந்த வீடியோ உங்க எடுத்தது நீங்க பாத்தீங்களா மேடம்? உங்களுக்கு தெரியாதா யார் அந்த வீடியோ எடுத்து?
என் ஹஸ்பண்ட் எடுத்தது
எப்படி மேடம் வெளியே போச்சு?
அது என்ன ப- என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
ஏங்க, ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா பத்து கேமராமேன்ஸ் இருப்பாங்க, அது வெளியே போகாம எப்படி தடுக்க முடியும்?
பத்து பேர் வீடியோ எடுத்துட்டாங்களா மேடம்?
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். நீங்க எல்லாம் பைத்தியமா?
கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா இந்த மாதிரி என்ன இந்த மாதிரி-
எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? ஒரு கலை தாங்க வெளியே போகுது.
சாரு, உனக்கு புரியல புரியல, புரிய வேண்டாம், புரிஞ்சுக்க ஆசை கூட படல.
troll பண்றாங்க, மன உளைச்சல் ஆகுது.
வெளியே போச்சு.
அது
வீடியோ வெளியே போனது ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தெரியாது. அது நீங்க troll பண்ணும் போது தான் எங்களுக்கே தெரிஞ்சது.
அதுக்கப்புறம்
இதெல்லாம் நம்புற மாதிரியானே இருக்குது. ஆரம்பத்துல நானும் தான் நம்பல.
troll பண்ணீங்கன்னு மட்டும் தானே கேக்குறேன். இன்டர்வியூ ஏன் கொடுத்தேன்னு கேட்டீங்கன்னா, அது என்னோட கலையை நான் வளர்க்கற கொடுத்தேன்னு அதான் டாப்.
ஏப்பா என்னப்பா மஞ்சள் சேலையே பாத்துறீங்க, பின்னாடி ப்ளூ சேலையை பாருங்க.
இப்ப இவ்வளவு பேர் அங்க வள்ளி கும்மி ஆடினாங்கல்ல, நீங்க மட்டும் எப்படி தனியா தெரிஞ்சீங்க?
நான் என் ஹஸ்பண்ட் பார்த்து கண்ணடிச்சேன்.
சி, அதான் பிரச்சனையே. என்ன பிரச்சனை?
கண்ணடிச்சிங்க.
ஸோ எல்லாம் நம்மளை ஃபேஸ் பண்ணிருக்கும் போது கண்ணடிச்சிட்டேன்.
இப்ப நான் கூட அவங்க வீடியோ பார்த்திருக்கேன்.
அதுல ஒரு ஃபன்னான ஒரு கமெண்ட் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்ச கமெண்ட் அதுவா தான் இருக்கும்.
அதுல வந்து அவங்க எக்ஸ்பிரஷனை நிறைய வந்து இவங்க அழகா கியூட்டா குடுக்குறாங்க அந்த எக்ஸ்பிரஷன்.
அக்கா சூப்பரா ஆடி இருக்கீங்கக்கா, சொல்ற கஷ்டமா இருந்தாலும் நீங்க சூப்பர் ஃபிகருங்கக்கா.
முதல்ல நீங்க ட்ரெண்ட் ஆகுறீங்க, அதுல இருந்து நீங்க எப்படி troll ஆனீங்க?
Troll ஆனதுக்கு மெயின் ரீசன் நான் ஒல்லியா இருக்கேன்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான். ஓனர் அத்தந்துக்கிச்சான்.
ஆண்களுக்கு வந்துட்டு நம்மலாம் இப்படி பண்ணா அதை கியூட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, தானே பொண்ணுங்க பண்ணா மட்டும் கியூட்டுன்னு.
எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, இல்லை, எனக்கு இல்லை.
கிரிக்கெட்ல கூட ஒரு பொண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு அதுக்கு இதுல என்னடா இருக்கு?
அவன் கிடக்குறான் மைவாண்டி.
அதே மாதிரி நான் பண்றேன், என்னைய ட்ரெண்ட் பண்ணுங்கடான்னு கேக்குறானுங்க.
அடுத்தவங்கள காயப்படுத்தலாம், தப்பு இல்லை.
நான் ஏத்துக்க மாட்டேன். தப்பு தப்பு தான் அது.
உங்களுக்கு வந்து வெறும் காயம் மட்டும் ஏற்படலை, உங்களுக்கு புகழ் காயம் எல்லாம் சேர்ந்து தான் வந்துச்சு.
வரணும், வருவோம் பாரு, வரணும். ஆமா.
இப்போ இது எல்லாத்தையும் அழிச்சிட்டு உங்க பேர் என்ன?
சங்கீதா.
சங்கீதா.
பாரதேஷ் நாய, உன் பேர் என்ன? சங்கீதா.
பழைய சங்கீதாவா அப்படி போய் அதே நீங்க யாருன்னே தெரியாது.
வீடு எவ்வளவு நாக்கு தெளிடே, நாக்கு தள்ளுதா.
அதே இடத்துக்கு போகணுங்கிறது ஓகேயா, இல்ல எல்லாருக்கும் தெரிந்து இருக்கீங்களா இது ஓகேயா?
நான் ரிட்டர்ன் பேக் போறது தான் நான் விரும்புறேன்.
சரி, இனி உனக்கு எனக்கு சரிப்பட்டு வராது இப்போ. அண்ணே போறா சொந்த.
இந்த புகழ் வழியா தானே அரசியலை நோக்கி நீங்க நகர்ந்திருக்கீங்க.
ஆமா.
அப்புறம் ஒண்ணு நடந்திருக்கு தானே?
நடந்திருக்கு, பாசிட்டிவ் இல்லை நான் சொல்லல.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காரு, நேரத்தை கெடுத்து அதனால விவரமா பேச.
பட் அந்த மீடியா பத்தி தெரியாதப்போ ஒருத்தர் இதை பண்ணும்போது அது அவங்க ஹர்ட் ஆகுவாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி. நீங்க பசியோட இருக்கீங்களா?
நீங்க ரெண்டும் கொடுத்துட்டீங்க எனக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா என்னிடத்துல இருந்தும் நீங்கள் யோசியுங்கள்னு சார்ஜ் வைக்கிறாங்க.
நாளைக்கு ஈவினிங் இதை பத்தி ஹோம் மினிஸ்டருக்கு நான் பேசுறேன்.
என் திறமையை வெளிக்காட்டுறதுக்காக நான் வந்து சில கண்டென்ட், அதாவது லேடி கெட்டப் போட்டு நான் சில கண்டென்ட்லாம் பண்ணுவேன்.
ரொம்ப நன்றி ஐயா, நீ நல்லா இருக்கணும். ஆமா, நீங்க யாரு?
நான் அப்படி பண்றப்போ ஏன் வந்து என்ன கஷ்டப்படுத்துற மாதிரி டக்குன்னு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் troll வந்து எனக்கு கலாச்சிட்டு போயிடுறீங்களே.
எனக்கு அது என்ன அந்த பண்ண ஒரு வேஸ்ட் பீஸ் வந்து அடி வாங்கத்தின்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி தான். போய் போய் போய்.
பெண் வேடம் போடுறேன், ஏதோ ஒன்று பண்றேன், செய்யறேன், போறேன், என்னையே சங்கடப்படுத்துற மாதிரி troll பண்றீங்கன்னு கேட்குறேன்.
ஐயோ வேணாம், சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்கும், அசிங்கமா இருக்கும்.
ஃபோன் கையில எடுத்துட்டீங்க, விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாருமே கிடையாது. என்ன கமெண்ட் வேணாலும் வரட்டும். பண்ற சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ, ஆஹா செம்ம ப்ரோ, ஆ உன்னி உங்களை ரோல் மாடலா எடுத்துக்கிறேன், இப்படியே கமெண்ட் வந்தா உங்களுக்கு போர் அடிச்சிடாது.
அதுக்கு ஓபன் the door போறா.
இப்ப இது சூப்பர்னு மட்டுமே கமெண்ட் வரணும்னு நீங்க எப்படி எதிர்பார்க்க முடியும்னு கேட்கிறாரு.
இல்ல சார், நான் அப்படி எதிர்பார்க்கல.
போ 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 போ. அவனுக்கு பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டு.